Hi my dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம A love so romantic இந்த ட்ராமா தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே போன எபிசோடில் லாஸ்ட்டில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்களே ஹீரோவோட சித்தியும் ஹீரோவும், அதை தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே சின்ன முதலாளி வந்துடுறாரு. அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே ஓடி வராரு. அப்போது அந்த முதலாளி அம்மாவும், நீ இன்னும் மாறவே இல்லைடா, இன்னும் சின்ன பையன் மாதிரியே இருக்க, என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நீ எங்கே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து எனக்கு ஆசிரியர் நிறைய வேலை கொடுத்துருந்தாருமா, அதெல்லாம் நான் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி மழுப்புறாரு. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். ஆமா நீ ஒழுங்காக படிக்கிறியா இல்லையா, வீட்டு பாடங்களெல்லாம் ஒழுங்காக செய்கிறியா இல்லையா, அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீ உங்கள் அண்ணன் யாங்ஷி கிட்ட கேட்டுக்கோ, உங்கள் அண்ணன் கூ கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லும்போது அதுக்கு ஹீரோவும் கண்டிப்பாக செய்வேன் சித்தி அப்படின்ட்டு ஹீரோவும் சொல்லிட்டு இருக்கான். அப்போ சின்ன முதலாளியும், அம்மா நீங்கள் வந்திருக்கீங்களே, எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா, எனக்கு ஏதாவது பரிசு வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாப்பா நான் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், இது ரொம்ப ரொம்ப விலை மதிப்பு இல்லாதது, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சின்ன முதலாளி கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் உடனே வேகமாக கோட் மாதிரி இருக்குது அதை எடுத்து வேகமாக போட்டுக்கிறாரு. அதெல்லாம் ஹீரோ ஒரு மாதிரி ஏக்கமாக பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அம்மாவும் பையனும் ரொம்ப கொஞ்சிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு விடுறதும், அது அம்மா நானே போட்டுக்கிறேன்னு சொல்கிறதும் இப்படி கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவும், அவனுக்கு உங்களை விட ஈடு இணையே வேறு எதுவுமே இல்லை சித்தி, இந்த துணி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இதோட ரோமங்களெல்லாம் பார்க்குறதுக்கு தெற்கு பகுதியில் கிடைக்கக்கூடிய பொருள் மாதிரியே இருக்குது, தெற்கு பகுதியில் தான் இந்த மாதிரி துணியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லும்போது, அப்படிலாம் இல்லைப்பா, நாங்கள் வந்து எப்போவுமே வடக்கு திசையில் இருக்கிற கடைகளில் தான் நாங்கள் வாங்குவோம், அங்கே தான் நான் போயிட்டு இதெல்லாம் வாங்கினேன், இது ரொம்பவே அழகாக இருக்குல்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு கூ ஆன்சி, நாம் இனிமேல் சாப்பிடணும், நாம் சாப்பிடக்கூடிய நேரம் வந்துடுச்சு, நாம் போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோவும், மன்னிச்சிருங்க சித்தி, இப்போ எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குது, அதை நான் போய் முடிச்சே ஆகணும், அதனால் நான் இங்கேருந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆ உன்னோட விருப்பம்தான், உனக்கு வேலை இருந்தால் நீ அதை போய் பாரு அப்படின்னு சொல்லி இவங்களும் ஹீரோவை அனுப்பி வைக்கிறாங்க. ஹீரோ போனதுக்கப்புறம் முதலாளி அம்மாவும் சின்ன முதலாளியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முதலாளி அம்மாவும், நீ என்ன பண்ணிகிட்ருக்க, உன்னோட வேலை எல்லாத்தையும் நீ முடிச்சிட்டியா, நீ அமைதியாக இருந்தே உன்னுடைய வேலை எல்லாத்தையும் முடிப்ப, ஆனால் எதையுமே நீ அம்மா கிட்ட சொல்ல மாட்ட, உண்மை தானே அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் இல்லைம்மா, நான் என்னோட எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இப்போ ரொம்ப ரொம்ப நல்ல பையனாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, அதையும் நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்காங்க. கட் பண்ணால் முதலாளி அம்மா சின்ன முதலாளி ரூம்ல இருந்து சின்ன முதலாளியோட வீட்டு பாடங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்லையாடா தங்கம், நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியே, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீ நல்ல திறமசாலியாக இருக்கணும், புத்திசாலியாக இருக்கணும், அந்த கூ யான்சி இருக்கால உங்கள் அண்ணன், அவனை விட நீ திறமசாலியாக இருக்கணும், அவன் தான் ரொம்ப திறமசாலியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிறான், அவனை விட நீ தான் திறமசாலியாக இருக்கணும், அப்போ தான் அம்மாவுக்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதை கேட்ட சின்ன முதலாளியும் கண்டிப்பாம்மா கண்டிப்பாக நான் உங்களை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ முதலாளி அம்மாவும் பரவாயில்ல என் புள்ள ரொம்ப நல்ல பிள்ளை, உனக்கு என்ன வேணுமோ கேளு, அம்மா வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து நான் கேட்பேம்மா, ஆனால் உங்களுக்கு கோவம் வந்துருமே அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல நீ கேளு, எதுவாக இருந்தாலும் அம்மா வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மா சொல்கிறாங்க. அப்போது சின்ன முதலாளியும் அது வந்து எனக்கு இன்னைக்கு கால்பந்து போட்டி இருக்குது, அதுக்கு நான் போயே ஆகணும், எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, இன்னைக்கு போட்டிக்கு நான் போயே ஆகணும் அம்மா, அதுக்கு எனக்கு அனுமதி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க, நீ அப்படி விளையாடக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட எத்தனை நாள் சொல்லியிருக்கேன், உனக்கு ஏன் அந்த விளையாட்டு விளையாடணும்னு தோணிக்கிட்டே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உனக்கு புரியவே புரியாதா, நீ இந்த அரண்மனையோட ரெண்டாவது முதலாளி, சின்ன முதலாளி நீ, அப்போது சின்ன முதலாளி சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கணுமா, நீ விளையாட்டுத்தனமாகவே இருக்க, நீ அதை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இதை கேட்ட சின்ன முதலாளியும் இல்லைம்மா நான் இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் எனக்கு அந்த போட்டி மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்குது, அது விளையாடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் இன்னைக்கு போயே ஆகணும்மா, எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளி ஒளிச்சு வச்சிருந்த பந்தை கண்டுபிடிச்சி அதை எடுத்து அதை எரிக்க சொல்லி ஒரு பணிப்பெண் கிட்ட கொடுத்து விட்டுடுறாங்க. அதை பார்த்தா சின்ன முதலாளியும் ஃபீல் பண்றாரு. அப்போ முதலாளி அம்மாவும் இனிமே நீ 2 நாளைக்கு இங்கே தான் இருக்கணும், அந்த போட்டி முடிகிறது வரை நீ அறைக்குள்ளே தான் அடைஞ்சு கிடக்கணும், ஒழுங்கா நீ படிக்க வேண்டியது இருந்ததுன்னா இருந்து படி, அதை விட்டுட்டு வெளியே போய் விளையாட்டு விளையாட்டுன்னு சுற்றிட்டு இருந்தேன்னா உனக்கு அவ்வளோதான், உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவர் என்ன ஆவார்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியை அறைக்குள்ளே போட்டு பூட்டிட்டு முதலாளி அம்மா வெளியில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சின்ன முதலாளியோட வேலையாளி இருக்கான்ல அவங்ககிட்ட போயிட்டு, இங்கே பாரு நீ சின்ன முதலாளியை கவனிக்க தவறிட்ட, அதனால அதுக்கான தண்டனையை நீ அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனையை கொடுத்துடுறாங்க. இதெல்லாம் கேட்ட சின்ன முதலாளி ரொம்ப கோவப்படுறாரு. அம்மா இப்படிலாம் பண்ணாதீங்க, நீங்க தப்பு பண்றீங்க, அவனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்க, அவனை எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லி கத்திட்டு இருக்காரு. ஆனா எங்க அந்த சூனியக்காரி கேட்க போகுது, அது உடனே தண்டனை கொடுத்து விட்டுடுது. அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணுகிட்ட, இங்க பாரு சின்ன முதலாளி இனிமே வெளியே போகக்கூடாது, 2 நாளைக்கு அவன் ரூம்ல தான் அடைஞ்சு கிடக்கணும், அந்த போட்டி முடிகிறது வரை அவன் ரூம்ல தான் இருக்கணும், அதனால அவனுக்கு கடுமையான காவல் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. சின்ன முதலாளியும் வெளியே விடுங்க வெளியே விடுங்கன்னு கத்தி டயர்டாகி அப்படியே சோர்வாக்கிட்டுறாரு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினும் ஒரு பணிப்பெண்ணும் பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கும்போது சின்ன முதலாளியோட பந்தை தூக்கிட்டு அந்த பணிப்பெண் நடந்து வந்துட்டு இருக்கா. அதை பார்த்தா அந்த பணிப்பெண்ணும், என்னது இது, இது எங்க தூக்கிட்டு போக போற, இது சின்ன முதலாளியோடதாச்சே, இது எதுக்காக எடுத்துட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, முதலாளி அம்மா சின்ன முதலாளியோட அறைக்குள்ள வந்து இதை பார்த்துட்டாங்க, அதனால இதை எரிக்க சொல்லிட்டாங்க, முதலாளிக்கு இன்னைக்கு போட்டி இருக்குதான், ஆனா அவங்க அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை ரூம்குள்ள அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போயிட்டு இந்த பந்தை எரிச்சு விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுறா. இதெல்லாம் கேட்ட ஹீரோயினும் ஷாக் ஆகுறா, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பணிப்பெண் கிட்ட கேட்கிறா, என்னாச்சு, எதுக்காக முதலாளி அம்மா சின்ன முதலாளியை பந்து விளையாட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ அந்த பணிப்பெண்ணும், உனக்கு ஒரு விஷயத்த நான் சொல்றேன், இதை நீ ரகசியமாக தான் வச்சுக்கணும், யாருக்கிட்டையும் இதை பத்தி பேசக்கூடாது சரியா, மூச்சே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உனக்கு ஒன்று தெரியுமா, அது வந்து முதலாளி அம்மாவுக்கு கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி கால்பந்து வீரரான ஒருத்தர் கூட காதல் பயப்பட்டிருந்தாங்க, அவர் மூலியமாக பிறந்த குழந்தை தான் நம்ம சின்ன முதலாளி. அப்படி மட்டும் அவங்க அந்த கால்பந்து வீரர் கூட பழகாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த அரண்மனைக்கே அவங்க தான் முதல் முதலாளியாக இருந்திருப்பாங்க. ஆனால் அதனால் அவங்க அப்படி நடந்துக்கிட்டதுனால அவங்க ரெண்டாவது முதலாளியாக தான் அவங்களால ஆக முடிஞ்சுது. அதனால் அவங்களுக்கு அந்த கால்பந்து பேரை கேட்டாலே பிடிக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சின்ன முதலாளியோட அப்பா தானே அந்த கால்பந்து வீரர். அதனால சின்ன முதலாளிக்கும் அதே ஆர்வம் அந்த விளையாட்டுல இருக்கு. அதனால தான் முதலாளி அம்மா என்ன தண்டனை கொடுத்தாலும் சின்ன முதலாளி அந்த போட்டியில கலந்துக்க ஆர்வப்படுறாரு, அந்த விளையாட்டு விளையாட ஆசைப்படுறாரு. அதனால நீ இதை பத்தி யார்கிட்டையும் சொல்லாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிப்பெண் அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. இதை கேட்ட ஹீரோயினும், ஓ இதுதான் காரணமா, இதனால தான் சின்ன முதலாளியை விளையாட விட மாட்டாங்களா, அவங்களுடைய பதவி பறி போயிடுச்சுன்னு தான் இவங்க இப்படி பண்றாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. கட் பண்ணா நல்லா இருட்டிடுது. இந்த பக்கம் முதலாளி அம்மாவை காட்டுறாங்க. முதலாளியும் அவங்க ரூமில் ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் விளையாட்டு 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 புத்தியிலேயே இருக்கான். இவன் எப்போ தான் மாறுவானோ, இவன் ஒரு முதலாளிங்கிறதே இவன் மறந்து போயிடுறான். ஆயிரம் இருந்தாலும் அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அங்கே ஒருத்தர் வராரு. இவரும் காவலாளி மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் முதலாளி கிட்ட ஏதோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது என்ன கதைனே புரியல. என்னாச்சு, உன்னோட பையன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவனுக்கு நான் கொடுத்த வீட்டு பாடம் எல்லாத்தையுமே அவன் முடிச்சிட்டான், இருந்தாலும் அவன் விளையாட போகணும்னு சொல்கிறான். ஆயிரம் இருந்தாலும் அவனுக்கு அவங்க அப்பனோட புத்தி அப்படியே இருக்கு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. சரி நீ கவலைப்படாத, எல்லாமே சரியாயிடும், அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நானும் சரி பண்ணிடுறேன், நீ எதையும் நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. இது என்ன கதைன்னு தெரில, இது போக போக தான் புரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினும் தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கா, நம்ம அவனுக்கு எப்படி உதவி பண்ணுறது, உதவி பண்ணால் நம்மளுக்கு அதனால் பிரச்சனை வருமா, தோள் கொடுப்பாள் தோழின்னு சொல்லிட்டு அவன் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தானா என்ன பண்ணுறது, அவனும் நமக்கு நல்ல நண்பன் தானே, அவனுக்கு உதவி பண்ணி தான் விட்டுருவோமே. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் வெளியில் கூட்டிகிட்டு போனான், அவன் தான் எனக்கு நிறைய சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தான், அவன் ரொம்பவே நல்லவன், நல்ல நண்பன் அவன், அவனுக்கு எப்படியாவது உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் தனக்கு தானே பேசிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருக்கா. அந்நேரம் பார்த்து அந்த ஹீரோயின் கூட இருந்த பணிப்பெண்ணும் வீட்டுக்குள்ளே வந்துடுறா. அம்மா நீ என்ன தனியாக பெணாத்திட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன், இங்க வா அங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு முதுகில் மசாஜ் பண்ணிட்டு, ஆமா சின்ன முதலாளிக்கு அந்த கால்பந்து விளையாட்டு என்ன அவ்வளோ முக்கியமானதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் பின்ன அவருடைய அப்பா அவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இறந்து போயிட்டாரு, அவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிறதே இந்த விளையாட்டு தான், அது அவர் விளையாடணும்னு ஆசைப்படுறதுல என்ன தப்பு, அது விளையாண்டாதான் என்னவா கௌரவமாக குறைஞ்சி போயிட போகுது, இந்த முதலாளி அம்மா ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ, அவர் ரொம்ப ரொம்ப பாவம் தெரியுமா அப்படின்னு இந்த பணிப்பெண் சொன்னதும் அதை கேட்ட ஹீரோயினும் அப்படியா, அப்போ அவனுக்கு உதவி பண்ணியே ஆகணும்னு மனசில் நினச்சிட்டு, இங்கே பாரு நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்வேன், அந்த பணிப்பெண்ணோட காதில் என்னமோ ஓதிட்டு இருக்கா. அதை கேட்ட அந்த பணிப்பெண்ணும், எதை எனக்கே ஆப்பு வைக்க பார்க்குறியா, முடியாது, இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சிருதுன்னா என்னுடைய வேலையே போயிடும், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அதுக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது, நான் தான் மாட்டுக்குவேன், நான் மாட்டினா கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் அதில் நீயும் கூட்டுன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அதனால் நீ பயப்பட தேவையில்லை, ப்ளீஸ் உதவி பண்ணு, நாம சின்ன முதலாளிக்கு உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னதும் சரின்னு அந்த பொண்ணும் ஏற்றுக்கிறா. இந்த ஒரு தடவை மட்டும்தான் உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாளுங்க. கட் பண்ணால் நல்லா காலையிலே ஆயிடுது. இந்த பக்கம் ஹீரோயினும் அவளுடைய ஃப்ரெண்டும் நேற்று போட்ட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ரெடியாக நின்றுட்டு இருக்காளுங்க. அப்போது அந்த ஃப்ரெண்டுக்காரியும் மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கா. சின்ன முதலாளியோட காவலாளியும் வெளியில நின்று தூங்கிட்டு இருக்கா. அப்போது இந்த பனி பெண்ணும் நடந்து வந்துட்டு இருக்கும்போதே கீழே உட்காந்துட்டு, ஐயோ அம்மா கால் வலிக்குதே, கம்நாட்டி பையன் காதில் கேட்டாலும் கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்கானே, கால் வலிக்குதே ஆண்டவா அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. அதை கேட்ட அந்த காவலாளியும், ஐயோ என்னாச்சு இந்த பொண்ணுக்கு, ஐயோ உனக்கு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு போய் அவளை தூக்கி விடுறாரு. அப்போ அவளும் அவர் இடுப்புல இருக்கிற சாவி கொத்த உருவணுங்கிறதுக்காக அவரை கட்டி பிடிக்கிற மாதிரி போய் அந்த சாவி கொத்த உருவுறா. அது தெரியாத அந்த மலை மாடும் ஈன்னு பல்ல காட்டிட்டே நின்றுட்டு இருக்கு. ஐயா நைஸ் கேர்ள், நம்மளை வந்து கட்டி பிடிக்குது, காலையிலே நம்மளை நைஸ் பண்ண பாக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரும் சரி சரி வா, நான் உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போறேன், உனக்கு உதவி பண்றவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பனிப்பெண்ணை அங்கிருந்து நைஸா கூட்டிட்டு போறாரு. உடனே அவளும் எடுத்த சாவியை கீழே போட்டுட்டு அங்கேருந்து போயிடுறா. சாவியை கீழே போட்டுட்டு அவள் அங்கேருந்து போனதுக்கப்புறம் ஹீரோயினும் வேகமாக ஓடி வந்து அந்த சாவியை எடுத்துகிட்டு போய் கதவை திறக்கிறா. கதவு திறக்கிற சத்தம் கேட்டதும் சின்ன முதலாளியும், எனக்கு சாப்பாடே வேண்டாம், எனக்கு பசிக்கவே இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை வைத்தியர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, என்னால் இருக்கவே முடியலை அப்படின்னு சொல்லி நடிக்கிறாரு. அதை ஹீரோயின் உள்ளே வந்து நின்று பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கா. என்னம்மா நடிக்கிறான் பாரு அப்படின்னு. உடனே ஹீரோயினும் சின்ன முதலாளி கிட்ட போயிட்டு, இங்கே பாரு உனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சீக்கிரமா எந்திரி, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, நீ எப்படி உள்ளே வந்த, எனக்கு உதவி பண்ண போறியா, எப்படி என்னை வெளியில கூப்பிட்டு போவ அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி கேட்கும்போது, அதுக்கான வழிதான் ஏதோ இந்த பையில இருக்கு பத்தியா, நீ போயிட்டு இதை மாத்திட்டு வா, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா, நான் உன்னை வெளியில ஈஸியாக கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்றா. சரின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியும் அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு போய் ட்ரெஸ் மாற்ற போயிடுறாரு. அங்கே போய் நின்றுட்டு, இது என்ன ட்ரெஸ், இது எனக்கு செட்டே ஆகலை, நீ தப்பான ட்ரெஸ்ஸை கொண்டு வந்துட்டியோன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லும்போது, அதெல்லாம் இல்லை, நான் சரியான ட்ரெஸ் தான் கொண்டு வந்திருக்கேன், நீ போடு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. சரின்னு சின்ன முதலாளியும் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில வந்தா அது வந்து ஒரு பனிப்பெண்ணோட ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் சூப்பராக இருக்கு ட்ரெஸ்ஸு, உன்னை பார்க்கறதுக்கு அச்சசலாக ஒரு பொண்ணு மாதிரியே இருக்கு, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றா. சரி சரி வா, நேரம் ஆயிடுச்சு, நான் உனக்கு குடுமி போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லையும் கொண்டு போட்டு விட்டுடுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நைஸாக அங்கேருந்து வெளியில கிளம்புறாங்க. பொண்ணு கெட்டப்பில் சின்ன முதலாளி ரொம்ப க்யூட்டாக இருக்கார்ல. அதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் சின்ன முதலாளிக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நடக்கவே கூச்சமாக இருக்குது போல இருக்குது. குனிஞ்ச தலை நிமிராமல் பொண்ணு மாதிரியே நின்றுட்டு இருக்காரு. அப்போது ஹீரோயினும் சீக்கிரமாவா, போன காவலாளி திரும்ப வந்துட போகிறான் அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியும் ஹீரோயின் பின்னாடி ஓடிடுறாரு. இவங்க போகவும் போன காவலாளியும் திரும்பி வந்துடுறாரு. கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோவை காட்டுறாங்க.
ஹீரோவும் எழுதிட்டு இருக்கும்போது ஹீரோவோட வேலையாள் யான்சையும் ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கான். முதலாளி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த வேலையாட்களை கண்டுபிடிச்சிட்டேன். அவங்கள கண்காணிக்கிறதுக்காக நான் 2-3 ஆட்களையும் அவங்க விட்டு வச்சிருந்தேன். அவங்க கிட்ட போயிட்டு கேட்டால் அவங்க எந்த விஷயமும் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் போய் பேசும்போது அவங்க ரொம்ப ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா அவங்கள யாராவது மிரட்டி வச்சிருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது முதலாளி அப்படின்னு சொல்லும்போது, சரி பரவாயில்ல, அவங்க என்னமோ சொல்ல பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க யாரை பார்த்தோ பயந்துட்டு இருக்காங்க, அதனால அவங்க கிட்ட நம்ம இதை பற்றி எதுவும் கேட்க வேண்டாம், இருந்தாலும் நாம் அவங்கள கண்காணிச்சுட்டே இருக்கணும், நீயும் அந்த ஆட்கள் கிட்ட கண்காணிச்சுட்டே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அப்போ யான் செய்யும், முதலாளி நான் உங்ககிட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். சின்ன முதலாளியை முதலாளி அம்மா ரூமுக்குள்ளேயே வச்சு அடைச்சிட்டாங்க. அதாவது அவர் கால்பந்து விளையாட போகணும்னு கேட்டதுனால அவங்க வெளியில விடக்கூடாதுன்னு சொல்லி அடைச்சி வச்சுட்டாங்க. இதுல இன்னொரு கெட்ட விஷயம் என்னன்னா அந்த போட்டியே இன்னைக்கு தான் முதலாளி அப்படின்னு சொல்லி யான்சே சொன்னதும் இதை கேட்ட ஹீரோவும் ரொம்பவே ஷாக் ஆகுறான். என்னது என் தம்பியை அடைச்சி வச்சுட்டாங்களா, சரி சீக்கிரமா வா நம்ம அவனை போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அங்கேருந்து கிளம்புறான். இந்த பக்கம் சின்ன முதலாளியும் ஹீரோயினும் வேக வேகமாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ எதிர ஒரு காவலாளி வந்துடுறாரு. அதை பார்த்து சின்ன முதலாளியும் ஐயோ இவங்கிட்ட மாட்டிடுவோமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினும் பயப்படாதீங்க முதலாளி, பயப்படாம இருங்கன்னு சொல்லும்போது இப்போ பாரு என்னோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளியும் அவரு ட்ரெஸ்ஸுக்குள்ள இருந்து ஒரு கர்ச்சிப்பை எடுத்து பொண்ணு மாதிரியே நடக்கிறாராமா. அதே மாதிரியே ஹீரோயினும் பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருக்கா. இதை பார்க்க செம்ம கியூட்டா இருக்குல்ல. அதுலயும் சின்ன முதலாளி ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்காரு. சுட்டி பையன், விளையாட்டு பையனா இருக்காருல்ல. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஆடி அசைஞ்சு நீட்டி நிதானமா நடந்து வரும்போது அங்கே ஹீரோ வந்துடுறான். ஒரு நிமிஷம் நில்லுங்க, யார் நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரெண்டு பேரும் சிக்கணும்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு திரும்பி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவும் முன்னாடி வந்து நிற்கும்போது சின்ன முதலாளியும் முகத்தை மறைக்கணும்னு சொல்லி அந்த துணியை வச்சு முகத்தை மறைச்சிட்டு இருக்கும்போது, ஏ முகத்துல இருக்கிற துணியை எடு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை முதலாளி இதை மட்டும் நான் எடுத்துட்டேன்னா என்னோட கருப்பு கலைஞ்சு போயிடும் அப்படின்ட்டு சின்ன முதலாளி சொல்லும்போது, கலைஞ்சா பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த துணியை இழுத்துட்டுறாரு. எடுத்து பார்த்தா நம்ம சின்ன முதலாளியா. உடனே ஹீரோவும் அதை பார்த்துட்டு முறைக்கிறாரு, என்ன எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன முதலாளியும் அண்ணே எனக்கு இன்னைக்கு போட்டிண்ணே, அதனால தான் எனக்கு வேற வழி தெரியலண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் என் தம்பியை வேற காணோம், நான் என் தம்பியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணியை தூக்கி சின்ன முதலாளி மேலே போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அப்போது ஹீரோயினும் நல்ல வேளை உங்க குடும்பிக்கார அண்ணன் எதுவுமே சொல்லலை, வா சீக்கிரமாக நம்ம இங்கேருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு சின்ன முதலாளி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறா. போய்கிட்டு இருக்கிற ஹீரோவும் சிரிச்சிட்டே போகிறான், நம்ம தம்பியா இது தங்கச்சியாக மாறி இருக்கே அப்படின்னு. நல்ல வேளை மாட்டலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கே சின்ன முதலாளியோட அம்மாவான முதலாளி அம்மா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து சின்ன முதலாளியும் எங்கள் அம்மா வந்துட்டு இருக்காங்க, அவங்க மட்டும் இப்போ நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பயப்படும் போது ஹீரோயினும் சரி நீ பயப்படாத, நீ இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு, நான் அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. இல்லை இல்லை நீ வந்தால் தான் போவேன், நான் இங்கே ஒளிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொன்னதும் சரி நான் இதோ இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் அங்கேருந்து கிளம்புறா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஒரு பணிப்பெண் அழுக்கு பாத்திரத்தை கொண்டு வரதை பார்க்குறா. இதை கழுவுறதுக்காக தான் கொண்டு போறீங்களா, நானும் அங்கே தான் போகிறேன், நானே கழுவி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அதை வாங்கிக்கிறா.
வாங்கிட்டு முதலாளி அம்மா மேலே படுற மாதிரியே அந்த பாத்திரத்தை கொண்டு போறா. வேணும்னே போய் முதலாளி அம்மாவை இடிச்சதும் ஹீரோயினும் கீழே விழுந்துடுறா, பாத்திரமும் கீழே விழுந்துடுது. அப்போ அந்த முதலாளி அம்மாவும், ஏ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்னோட துணியவே அழுக்காக்கிட்ட, உனக்கு அறிவே இல்லையா, இங்க பாரு, இவளுக்கு தண்டனை கொடு, இவ தப்புக்கான தண்டனையை நாம கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொன்னதும் அந்த பணி பெண்ணும் ஹீரோயின் அடிக்கிறதுக்காக கை ஓங்குறா. அந்த நேரம் பார்த்து அங்கே ஹீரோ வந்துடுறான். சித்தி, இவ தான் என்னுடைய புது பணிப்பெண், இவ பண்ணது தப்பு தான், அதுக்கான தண்டனையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட, இங்க பாரு, நீ எங்க சித்தி கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், அவங்க கிட்ட நீ இப்படி நடந்துகிட்டது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னதும் ஹீரோயினும் என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றா. சரி சித்தி, நான் இவளை என்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு போறேன், இவ பண்ண தப்புக்கான தண்டனையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோயினும் அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த முதலாளி அம்மாவும் சரி நாம இந்த பக்கம் போக வேண்டாம், நான் போயிட்டு என்னுடைய ஆடையை மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் சின்ன முதலாளியும் அங்கிருந்து எஸ்ஐ ஓடிடுறாரு. இந்த பக்கம் ஹீரோவும் அவங்க ஜூனியர்கார சித்திக்கிட்ட இருந்து ஹீரோயினை காப்பாத்தி தனியாக கூட்டிட்டு வரான். ஆமா உனக்கு எவ்வளோ தைரியம், நீ எப்படி இப்படிலாம் நினைக்கிற? ஆமா என் தம்பியை பொண்ணு கெட்ட போட்டு கூட்டு போனது நீ தானே, பொண்ணு கெட்ட போட வச்சது நீ தானே, உனக்கு பயமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, அது வந்து முதலாளி அவர் ரொம்ப பாவம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்ச விளையாட்டு, அதில் கலந்துக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, போட்டது தான் போட்ட, வேற ஏதாவது கெட்ட போடக்கூடாதா, பொண்ணு கெட்ட போய் போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் சிரிக்கிறான். சிரிச்சதுமே ஹீரோயின் ஹீரோவை பார்த்துட்டு, முதலாளி எதுக்காக சிரிக்கிறீங்க, உங்க தம்பி ரொம்ப அழகா இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினும், முதலாளி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இனிமே அந்த போட்டி ஆரம்பிக்க போகுது, நாம அங்கே போய் அந்த போட்டியை பார்க்கலாமா, நான் இது வரைக்கும் அந்த விளையாட்டை பார்த்ததே கிடையாது, நீங்கள் என்ன அங்கே கூட்டிட்டு போவீங்களா, நாம அங்கேருந்து போகலாமா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்கும்போது, நான் வரல, நீ வேணா போயிட்டு வா, இருந்தாலும் உன்னுடைய ஹைட்டுக்கு அங்கே இருக்கிறவங்க குடும்பியை கூட உன்னால் பார்க்க முடியாது அப்படின்னு ஹீரோ சொன்னதும், அப்போ நீங்கள் அங்கே வாங்க முதலாளி, நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. நான்லாம் அங்கே வரமாட்டேன், அங்கே அதிக கூட்டமாக இருக்கும், எனக்கு கூட்டமாக இருந்தால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு ஹீரோ சொன்னதும், எதே கூட்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சு பார்க்குறா. அதாவது ஹீரோயினும் ஹீரோவும் அந்த கால்பந்து விளையாட்டை பார்க்கறதுக்காக போகிறாங்களாம். அப்போது அங்கே திடீர்னு நிறைய கூட்டம் ஆயிடுதான். கூட்டத்தில் எல்லாரும் நெரிக்க மாட்டாங்களாம், சும்மா டான்ஸ் ஆடுற மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் அசைவாங்களாம். அப்போது ஹீரோயின் தான் ஹீரோவை காப்பாற்றுவாங்களாம். அதாவது காப்பாற்றுறோன்ற பேரில் ஹீரோவை நல்லா கட்டி பிடிக்கலான்னு நினச்சி ஹீரோயின் கெக்க பெக்கேன்னு சிரிச்சிட்டு இருக்கா. ஹீரோயின் தனியாக லூசு மாதிரி பல்ல கட்டுறதை பார்த்த ஹீரோவும் ஏன் லூசு மாதிரி சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தலையில் ஒரு போடு போடுறான். அப்போது ஹீரோயினும், முதலாளி நாம அங்கே போயே ஆகணும் முதலாளி, வாங்க முதலாளி அங்கே போகலாம், ப்ளீஸ் தயவு செஞ்சு வாங்க முதலாளி நம்ம அங்கே போகலாம், ப்ளீஸ் அடம் பிடிக்காம வாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ஒரு வழியாக ஹீரோவை ஒத்துக்க வைக்கிறா. அப்போ ஹீரோவும் சரி வரேன், ஆனால் ஒரு விஷயம், நான் ஒன்றும் உனக்காக ஒன்றும் வரல, நான் என் தம்பியோட விளையாட்டை பார்க்கறதுக்காக தான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோயினும் வந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறா. கட் பண்ணால் இந்த பக்கம் போட்டியும் ஆரம்பிச்சிடுது. இங்கே நம்ம சின்ன முதலாளியை பார்த்தீங்களா, குதிரை வால் கொண்டை போட்டுக்கிட்டு போட்டிக்கு ரெடி ஆயிட்டாரு. போட்டி ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கு. ஹீரோயினும் நீ தான் ஜெயிக்கணும் நீ தான் ஜெயிக்கணும்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. அப்போ சின்ன முதலாளியும் கால் தட்டி கீழே விழுந்துடுறாரு. அப்போ ஹீரோயினும் ஏ நீ பயப்படாத விளையாடு, நீ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கத்தி என்கரேஜ் பண்ணுறா.
அதை பார்த்த சின்ன முதலாளியும் ரொம்ப ஆர்வமாக விளையாடுறாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சின்ன முதலாளி போட்டியில் ஜெயிச்சிட்றாரு. இதை பார்த்த ஹீரோவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக சின்ன முதலாளியை பார்த்துட்டு இருக்காங்க. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் போய் சின்ன முதலாளிக்கு பூவெல்லாம் கொடுக்குறாங்க, பூங்கொத்து பூவெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சின்ன முதலாளியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிறாரு. அந்நேரம் ஹீரோயினும் சின்ன முதலாளி கிட்ட போக சின்ன முதலாளியும் அந்த பூங்கொத்து பூ எல்லாத்தையும் ஹீரோயின் கிட்ட கொடுத்து, உன்னால தான் இன்னைக்கு நான் ஜெயித்தேன், நீ என்ன என்கரேஜ் பண்ணதுனால தான் நான் ஜெயித்தேன், அதனால என்னுடைய வெற்றிக்கு காரணமே நீ மட்டும்தான், உன்னால தான் இன்னைக்கு என்னால் போட்டியில் கூட கலந்துக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் ஓரமாக பார்த்துட்டு இருந்த ஹீரோவுக்கு பொசசிவ் ஆகிடுது போல இருக்கு. உடனே வந்து ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுத்துட்டு, விளையாட்டு முடிஞ்சிருச்சுல, என் தம்பி தானே ஜெயிச்சான், அதை பார்த்துட்டுல போதுமா போலாமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுக்கும்போது ஹீரோயினும் எங்கே போறீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, அவங்ககிட்ட நம்ம பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறா. அப்போது ஹீரோவும் இல்லை போதும், அதிக நேரம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போயே ஆகணும், அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருடா தம்பி, நீ உன்னோட நண்பர்கள் கூட விளையாண்டு முடிச்சுட்டு சீக்கிரமாக வீடு வந்து சேரு, முக்கியமாக நீ சித்தி கண்ணில் மட்டும் பற்றாது, அதுக்கப்புறம் உனக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போக பார்க்கும்போது சின்ன முதலாளி டக்குன்னு ஹீரோயின் கையை பிடிச்சி இழுத்துடுறாரு. அதை பார்த்த ஹீரோவும் சின்ன முதலாளி ஒரு மாதிரி பார்க்குறான், என்னடா இது நம்ம தம்பியே நம்மளால் கையை பிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படி சின்ன முதலாளியை ஒரு மாதிரி பார்க்குறத பார்த்த ஹீரோயினும் வேணுக்குன்னே சின்ன முதலாளி கையில இருந்து கையை எடுத்துக்கிறா. அப்போது சின்ன முதலாளியும், அண்ணே நாங்கள் என் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் போயிட்டு வறுத்த கறி சாப்பிட போகிறோம், நீயும் வரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப கெடுதல், அதனால நீயே சாப்பிட்டுக்கோ, நான் வரல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினும் வறுத்த கறியா அப்படின்னு சொல்லி வாயை பழக்கிறா. சரி வா நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகும்போது பார்த்து ஹீரோவோட வேலையாளியான யான்சி அங்கே வந்துடுறான். முதலாளி நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு காதல் என்னமோ சொல்கிறான். உடனே ஹீரோவும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் அப்படியே விட்டுட்டு அங்கேருந்து ஓடிடுறான். ஹீரோயினும் முதலாளி எங்கே போறீங்க, என்ன கூட்டிகிட்டு போகலையா, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி கத்துறா. அப்போ சின்ன முதலாளியும் அண்ணே போனா போகட்டும் பரவாயில்ல, நீ வா, நாம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வறுத்த கறி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது சின்ன முதலாளி கூட விளையாடினவங்க அவங்க டீம் எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. ஓ நீ தான் சூஷியானா, உன்னை பற்றி தான் இவன் அடிக்கடி சொல்லியிருக்கான், உன்னை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம், அது மட்டும் இல்லாமல் நீ மட்டும் இல்லைன்னு நினச்சிக்கோயேன் எங்கள் டீமே இன்னைக்கு ஜெயிச்சிருக்காது, ஏன்னா இவன் தான் நல்லா விளையாடுவான், நீ இவனை எப்படியோ கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுக்காக நாங்கள் உனக்கு கடமைப்பட்டிருக்கோம், எங்களோட அணியே உனக்கு கடமைப்பட்டிருக்குன்னா பார்த்துக்கோயேன், இன்னைக்கு நாங்கள் பார்ட்டி வச்சுருக்கோம், நீ வா வந்து எங்கள் கூட விருந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ஒத்துக்கிறா. கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோவோட வேலையாள் யான்சையும் ஒரு ஆளை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. அந்த ஆள்கிட்ட போயிட்டு நீங்கள் தான் வானரை பார்த்துக்கிட்டவங்களா, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, நீங்கள் ரொம்பவே வளர்ந்துட்டீங்க முதலாளி, நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது உங்களை நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டோம், நான் தான் வானரோட பணிப்பெண், உங்களை பார்க்க அப்படியே உங்கள் அப்பா மாதிரியே இருக்குது, உங்கள் அப்பாவும் உங்களை மாதிரியே தான் இருப்பார், இதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் வேலை பார்த்தவங்க எல்லாரையுமே எனக்கு தெரியும், ஆனால் யாருமே பயந்துக்கிட்டு ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்றாங்க, நீங்கள் மட்டும் முன் வந்து இதெல்லாம் சொல்கிறீங்களே, உங்களுக்கு பயமா இல்லையா, எதற்காக இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, 18 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் சித்தப்பா தான் என்னை காப்பாற்றினாரு. அவர் தான் நான் மாட்டியிருந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்றி எனக்கு உயிர் பிச்சை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எனக்கு வேலையும் போட்டு கொடுத்துருந்தாரு. அவர் போட்டு கொடுத்துருந்த வேலையை அவருடைய குழந்தைய நான் பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான். அந்த குழந்தை பேர் வானர். அவளுடைய அம்மா இறந்ததுக்கப்புறம் அவளை நான் தான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அவளை எப்படியாவது நல்லபடியாக நல்ல நிலைமைக்கு வளர்த்து விடணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அதெல்லாம் நிராசையாயிடுச்சு. ஆனால் வானருக்கு என்னாச்சுன்னு எனக்கே தெரியல, அவளை என்னால் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ஹீரோவும், அப்போது அன்னைக்கு வீட்டில் தீ பிடிச்சதுக்கு காரணம் வேற ஏதாவது இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்னைக்கு நடந்த விஷயத்த நான் இன்னும் மறக்கலை, அது எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு குட்டி பாப்பாவான வானர் அவளுடைய ரிப்பன் காணுங்கிறதுனால அதை தேடி அலைஞ்சா. அவ பின்னாடியே அவளுக்கு பாதுகாப்பாக நானும் கூடவே போய்கிட்டு இருந்தேன். அப்போது திடீர்னு ஒரு மர்ம நபர் பாப்பாவை தூக்கிட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பித்தான். அவன் யாருன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவன் நம்ம வீட்டில் வேலை பார்த்த ஒரு பணியாளாக தான் இருப்பான்னு எனக்கு தோணுச்சு. அவன் இடுப்பில் பெரிய கத்தி இருந்தது. இருட்டில் அவன் யாருன்னு எனக்கு தெரியலை, அவன் முகமே தெரியலை. எனக்கு அவன்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருந்தது. அதனால் நான் தள்ளியே இருந்தேன். இருந்தாலும் அவன் ஓடும்போது நானும் அவனை பின்தொடர்ந்து ஓடி போனேன். அப்போ தான் வீட்டில் தீ பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி சத்தம் கேட்டுது. இங்கே குழந்தையும் தூக்கிட்டு வீட்டில் தீ பிடிக்க வச்சது யாருன்னு எனக்கே தெரியலை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. திக்கும் தெரியாமல் தசையும் தெரியாமல் நின்றுட்டு இருந்தேன். இருந்தாலும் வானரை விட்டுறக்கூடாதுன்னு நான் வானரை தூக்கிட்டு போனவன் பின்னாடி ஓடி போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் அவனை காணவே இல்லை. அவன் எங்கே போனானே தெரில. ஆனால் எனக்கு உண்மையாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லாவே தெரியும். தூக்கிட்டு போன யாரோ ஒருத்தர் தான் அந்த வீட்டில் தீ பிடிக்கவும் வச்சுருக்காங்க. இது பெரியவங்க யாரோ பண்ணுற ஒரு சூழ்ச்சின்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தை வானரை தூக்கிட்டு போனது அந்த வீட்டில் இருந்த ஒரு வேலைக்காரந்தாங்கிறது நல்லாவே தெரிஞ்சுது அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஹீரோவும் ஷாக் ஆகி அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அப்போ அவங்களும், ஆனால் கண்டிப்பாக நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், அவன் வேற யாரு கூடயோ கூட்டு சேர்ந்துக்கிட்டு தான் இப்படி பண்ணியிருக்கான். அவன் பண்ணுறதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இத்தனை வருஷமா அதனால தான் நான் யாரையுமே நம்பலை, யார்கிட்டையும் இதை பற்றி நான் சொல்லவும் இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க யாருமே உண்மையானவங்க இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தெரியும் ஒரு நாள் நீங்கள் என்னை தேடி வருவீங்க, என்னை கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். இப்போ நான் சொல்லிட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஹீரோவும் இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். கட் பண்ணால் இந்த பக்கம் ஹீரோயினும் சின்ன முதலாளியும் பேசிகிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ சின்ன முதலாளியும், இந்த மாமிசம் தான் ஆறி போயிருக்குல்ல, இதே எதுக்காக நீ எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்க? எங்கள் அண்ணன் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறானா? அப்படி இருந்ததுன்னா நீ சொல்லு, நான் உன்னை எனக்கு பணிப்பெண்ணா மாற்றிடுறேன். நீ ஏன் கூட இருந்தனா எப்போவுமே ஜாலியாக சந்தோஷமாக இருப்ப. அண்ணன் தான் உன்னை எப்போவுமே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், உன்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளி சொல்லும்போது ஹீரோயினும், கிண்டல் பண்ணாத என்ன, நான் வந்து உங்கள் அண்ணனை சமாதானப்படுத்துறதுக்காக தான் இதை எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கேன். உங்கள் அண்ணனுக்கு இதை கொடுத்து எப்படியாவது சமாதானப்படுத்திடுவேன்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயினும், ஆமாம் இந்த கதவை நீ எப்படி திறக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சின்ன முதலாளியும் அவர் ஒளிச்சு வச்சிருந்த சாவி எடுத்து காட்டுறாரு. பாத்தியா, இதை வச்சு தான் ஓப்பன் பண்ண போறேன், என்கிட்ட கைவசம் நிறைய கலைகள் இருக்கு, அதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன முதலாளி ரொம்ப ஸ்டைலாக கதவு திறக்கிறாரு. கதவு திறந்து பார்த்தா உள்ள அவங்க அம்மா, காவலர்கள், பணிப்பெண்கள்னு எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்த சின்ன முதலாளியும் ஐயோ பூச்சாண்டி அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஹீரோயினும் டபக்குன்னு போய் ஒளிஞ்சிக்கிறா. அப்போ சின்ன முதலாளியும் அம்மா இங்கே என்ன பண்றீங்க, எனக்காக காத்திருக்கீங்களா அம்மா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே பின்னாடி கையை வச்சு ஹீரோயின் அங்கேருந்து போக சொல்லி சிக்னல் காட்டுறாரு. ஹீரோயினும் ஒளிஞ்சிருந்து என்னதான் நடக்குன்னு பார்ப்போமே நின்றுட்டு இருக்கா. அப்போ முதலாளி அம்மாவும், காவலர்களே என் பையனை அங்கேருந்து கூட்டிகிட்டு போங்க, நீ ரூமுக்கு போ, நான் இப்போ வருவேன், உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சின்ன முதலாளியே முதலாளி அம்மா அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. சரின்னு அவரும் அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற காவலர்கள்கிட்ட இங்கே வாங்க, சீக்கிரமாக அந்த சிலிப்பியை போய் பிடிங்க, அவள் என் பையன் கூட சுற்றுறா அப்படின்னு சொல்லி சொன்னதும் எல்லா காவலர்களும் ஓடி போய் ஹீரோயினை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. அப்போது அவங்களும் ஹீரோயின் முகத்தை பார்த்துட்டு, ஏ நீ தானே நீ காலையில் என் மேலே டீ கொட்டின அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது ஹீரோயினும் நான் தெரியாமல் பண்ணிட்டேன் முதலாளியம்மா, என்னை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் பையன் கூட ஊர் சுற்றுவ, என் பையனை வளைச்சு போடலான்னு பார்க்குறியா அப்படின்ட்டு அவங்க வாய்க்கு வரதெல்லாம் பேசுகிறாங்க. அதை கேட்ட ஹீரோயினும், இல்லை முதலாளியம்மா, நான் இதை வந்து என்னோட முதலாளிக்கு கொடுக்கறதுக்காக தான் கொண்டு வந்தேன், நான் இதை போய் கொடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் முடியாது, இவளை இழுத்துட்டு போங்க, இவ அதிகமாக வாய் பேசுகிறா, அதுக்காகவும் தண்டனை கொடுங்க, இவ சின்ன முதலாளி கூட வெளியே போனதுக்காகவும் தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்துட்றாங்க. சரின்னு அங்கிருந்த காவலர்கள் எல்லாரும் ஹீரோயின் அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. இதெல்லாத்தையும் ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கா. இதை பக்கம் ஹீரோவும் ஹீரோவோட வேலையாள் யான்சையும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஓடி வந்து, முதலாளி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், சூஷியானுக்கு முதலாளி அம்மா தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னதும் அதை கேட்ட ஹீரோவும் ரொம்பவே பதறி போயிடுறான். வேகமா அங்கிருந்து ஓடுறான். இந்த பக்கம் ஹீரோயினை பெஞ்சில் படுக்க போட்டு நல்லா மொத்து மொத்துன்னு மொத்திட்டு இருக்காங்க. அப்போ முதலாளி அம்மாவும், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பண்ணுவ, சின்ன முதலாளியை எதுக்காக ரூம்ல இருந்து கூட்டிட்டு போன, உனக்கு அதுக்கான தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லும்போது, முதலாளி அம்மா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, பொய் சொல்லாத, நீ தான் என் பையனை வெளியில கூட்டிட்டு போயிருக்க, எதுக்காக இப்படி பண்ண, யார் சொல்லி இப்படி பண்ண, காவலரே இவளை அடிங்க, அடிச்சு இவளை நொறுக்குங்க, அப்பந்தான் இவ சரிப்பட்டு வருவா, அப்பந்தான் உண்மையை சொல்லுவா அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மா சொல்லும்போது, முதலாளி அம்மா இவளை இதுக்கு மேலே நான் நிறைய அடிச்சேன்னா அவ சீக்கிரத்தில் செத்து போயிடுவா அப்படின்னு சொல்லி அந்த காவலரும் சொல்றாங்க. அவ செத்தா உனக்கு என்ன, அவளை அடிக்க சொன்னா உனக்கு ஏன் துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த வீரர்கிட்ட கோவப்பட்டதும், சரிங்க முதலாளியம்மா நான் இதோ இப்பவே அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமாக அடிக்க போகும்போது கரெக்டாக அங்கே ஹீரோ வந்துடுறான். நிறுத்துங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னதும் ஹீரோ சத்தம் கேட்டதும் ஹீரோயின் மயங்கின மாதிரி நடிக்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஓடி வந்து படுத்திருக்கிற ஹீரோயினை தூக்கிட்டு அங்கேருந்து அவசர அவசரமாக ஓடுறான். முதலாளி அம்மாவும், நில்லு, எதுக்காக இப்படி பண்ணுற, நீ எப்போவும் என்ன சித்தின்னு பாசமாக கூப்பிடுற, மரியாதையாக கூப்பிடுற, ஆனால் நீ அந்த மரியாதை எனக்கு கொடுக்கவே மாட்டுற, எதுக்காக இத்தனை பேர் முன்னாடி நீ என்ன அவமரியாதை பண்ணுற, என்கிட்ட கேட்காம எதுக்கு அவளை நீ தூக்கிட்டு போற அப்படின்னு சொல்லி இவங்க சண்டைக்கு நிற்கும்போது அதுக்கு ஹீரோ எதுவுமே சொல்லாமல் கோவமாக முறைச்சிட்டு இருக்கான். அப்போது வெறும் பனிப்பெண்ணுக்காக நீ என்ன அவமரியாதை பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது ஹீரோவும் அவள் ஒன்றும் வெறும் பனிப்பெண்ணெலாம் இல்லை, அவள் தான் இந்த கூ குடும்பத்தோட ஒரே மகள் கூ வானர் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொன்னதும் அதை கேட்ட இந்த முதலாளி அம்மா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னது வானரா, அவள் இன்னும் உயிரோடு தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமாக வாங்க, இவளை வைத்தியர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயின் அங்கேருந்து தூக்கிட்டு ஓடிடுறான். கட் பண்ணால் இந்த பக்கம் சின்ன முதலாளியை காட்டுறாங்க. சின்ன முதலாளியை கூட்டு வந்து ரூமில் அடைச்சி வச்சிருக்காங்க போல இருக்கு. சின்ன முதலாளியும் வெளியே விடுங்க, கதவை திறங்க, சூஷியானுக்கு என்னாச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பணிப்பெண்கள் பேசிட்டே போய்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அவளுக்கு ரொம்ப ரொம்ப வலிச்சிருக்கும்ல, 20 அடி ஆம்பளைங்களாலேயே தாங்க முடியாது, இவ எப்படி தான் தாங்கினாலோ பாவம்ல, அவளுக்கு எப்படி இருக்குதோ அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அதை கேட்ட சின்ன முதலாளியும் கதவை திறங்க, நான் கழிப்பறைக்கு போகணும் அப்படின்னு சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு காவலர்களும் கதவை திறந்து சின்ன முதலாளியை வெளியே விடுறாங்க. சின்ன முதலாளியும் உடனே ஓடி போய் அவளுங்க கிட்ட நீங்கள் யாரை பற்றி பேசுறீங்க, எந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதான் அந்த சூஷியான், அந்த பொண்ணுக்கு தான் முதலாளி அம்மா தண்டனை கொடுத்தாங்க, அவளுக்கும் அடி விழுந்தது, அதுக்கப்புறம் அங்கே முதலாளி வந்து அவளை அங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னதும் அப்படியா, இப்போ அவளை எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை கேட்ட சின்ன முதலாளியும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்க்கறதுக்காக அங்கேருந்து ஓடுறாரு. பின்னாடியே ரெண்டு காவலர்களும் முதலாளி ஓடாதீங்க, எங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு கத்திட்டே பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஹீரோவும் ஹீரோயினை ஏதோ பெரிய ஆபத்துல இருந்து தூக்கிட்டு வந்த மாதிரி தூக்கிட்டு ஓடுறான். ஹீரோயினும் நெஞ்சோட சாஞ்சிருந்துட்டு ஆஹா, இவனுக்கு என் மேலே எவ்வளோ பாசம், உண்மையிலேயே இந்த முதலாளிக்கு என் மேலே ரொம்ப பாசம் இருக்கு போல இருக்கு, அதான் எனக்கு அடிபட்டதும் தாங்க முடியாமல் தூக்கிட்டு வந்துட்டாரு, இன்னைக்கு நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால தான் முதலாளியோட நெஞ்சில் சாஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த வாய்ப்புக்காக 20 அடி என்ன 100 அடி கூட நான் வாங்கிக்குவேன், ஏன்னா இந்த இடம் எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சிரிச்சுட்டே சொல்லிட்டு இருக்கா. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சு. டாட்டா, போயிட்டு வரேன்.